இரண்டு கிராமில் தேர்தல் விழிப்புணர்வு தங்க சிற்பம் கோவை கலைஞர் அசத்தல். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு அரசின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியினைச் சேர்ந்த நகை வடிவமைப்பாளர் யு எம் டி ராஜா நூறு சதவீத வாக்குப்பதிவை எடுத்துரைக்கும் வண்ணம் இரண்டு கிராம் தங்கத்தில் பூட்டு சாவியை உருவாக்கியுள்ளார். இரண்டு கிராம் தங்கத்தில் இந்திய வரைபடத்துடன் கூடிய ஒரு பூட்டையும் நூறு சதவீதம் வாக்கு என்ற சாவியினையும் உருவாக்கியுள்ளார். மேலும் அந்த சாவியில் தேர்தல் நடைபெறும் பத்தொன்பதாம் தேதியினை குறிப்பிடும் வண்ணம் பத்தொன்பது என்ற எண்ணையும் தேர்தல் முத்திரையையும் தேர்தல் மை வைத்த விரலையும் வடிவமைத்துள்ளார். ஜனநாயகத்தின் திறவுகோல் நமது வாக்கு என்பதனை அடிப்படையாக கொண்டு வாக்கு தங்கமாகவும் விரல் மை கருப்பு வைரம் என்பதனை குறிக்கும் விதமாகவும் இதனை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இதற்காக இரண்டு நாட்கள் செலவிடப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு வித்தியாசமான சிற்பத்தை வடிவமைத்துள்ளேன். அதாவது திறவுகோலும் பூட்டும், தங்கத்தில் சிறிய திறவுகோல், அதாவது சாவியும் ஜனநாயகத்தின் திறவுகோல் இந்த நமது வாக்கு என்பதை குறிப்பிடும் விதமாக ஒரு சிறிய சாவியும் ஒரு பூட்டும் செய்துள்ளேன். அந்த பூட்டின் துளையில் இந்திய வரைபடமும் நூறு சதவீதம் வாக்கு பதிய வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதமாக அந்த சாவியின் நடுவில் அந்த முத்திரையையும் ஓட்டு முத்திரையை சாவி மேல் வைத்தும், ஓட்டு என்பது தங்கத்துக்கு நிகரானது என்றாலும் அந்த ஓட்டின் மை அந்த விரலின் மீது மை இருக்கின்றது, அதற்கு வந்து கருப்பு வைரத்துக்கு சமம் என்பதை குறிப்பிடும் விதமாக ஒரு சிறிய வைரத்தை அதில் பதித்துள்ளேன். ஒட்டுமொத்தமாக இதை செய்வதற்கு இரண்டு நாட்கள் சமயம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைத்துள்ளேன். இந்த ஒட்டுமொத்த சிற்பத்தையும் முக்கியமாக பாராளுமன்ற தேர்தலுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த உருவத்தை உருவாக்கியுள்ளேன். கோவையிலிருந்து யுஎம்டி ராஜா. நன்றி, வணக்கம்.